S I R என்பது ஒரு ஒரு கொடிய நோய். அது வந்து இன்றைக்கு எஸ்ஐஆரை நாங்கள் இத்தனை ஆண்டுகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுக்கு பின்பாக எட்டு முறை S I R நடந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி மூணுலையும் S I R நடைபெற்றது. அந்த நேரத்திலையும் வாஜ்பாய் அரசு தான். ஆனால் இது போன்ற எஸ்ஐஆரை அந்த நேரத்தில் வாஜ்பாய் அவர்களை செய்யவில்லை. ஒரு ஆசிரியர் தன்னுடைய வலி தாங்க முடியாமல், பணிச்சுமை காரணம் தாங்க முடியாமல் தன்னுடைய இன்னுயிரை ஏற்றிருக்கிறார். முகேஷ்னு ஒருத்தர் ராஜஸ்தான்ல. இவர் என்ன பண்றாருன்னா, ட்ரெயின்ல நேரடியாக சென்று ட்ரெயின்ல குதிச்சு சூசைட் அட்டம் பண்ணிருக்காரு. அப்படி இவருடைய இவருடைய குழந்தை பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் இன்றைக்கு பார்த்தால் மனதை உலுக்குகிறது. அந்த அளவுக்கு கொடூரமாக இன்றைக்கு எஸ்ஐஆரை எப்படியாவது அமல்படுத்திட வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் கண்கட்டி வித்தை போல இதை செய்து காட்டுகிறது. எப்படியாவது பன்னெண்டு மாநிலங்களுக்கும் எஸ்ஐஆரை நடத்திட வேண்டும், அதன் மூலியமாக பாஜகவிற்கு வெற்றி வாய்ப்பை நல்கிட வேண்டும் என்ற ஒற்றை புள்ளியை நோக்கி தேர்தல் கமிஷனருடைய ஞானேஷ்குமார் செயல்படுகிறார். அதன் காரணமாக இன்றைக்கு பறிபோன உயிர்கள் எத்தனை? இன்னைக்கு உங்க கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சது எவ்வளோங்க, இன்னைக்கு கண்ணுக்கு தெரியாம எவ்வளவு உயிர் போயிருக்குன்னு யாருக்கு தெரியும்? Bihar has shown the way to the nation. S I R zero appeals. அதாவது எஸ்ஐஆர்ல எந்த ஒரு அப்பீலும் வரவில்லை, எந்த ஒரு புகாரும் கிடைக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுக்கு பின்பாக பீகார் வந்து இந்திய நாட்டுக்கே ஒரு ரோல் மாடலாக இருக்கிறது என்று ஒரு வடிகட்டின பொய்யை இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் கமிஷனுடைய ஞானேஷ்குமார் அவர்கள் சொல்றார். இவர்கள் பாஜகவும் ஐக்கிய ஜனதாதளம் வெற்றி பெற்ற வாக்குகளை வைத்து பார்த்தால் நீக்கப்பட்ட வாக்குகள் தான் அதிகப்படியான இடத்தை பிடித்திருக்கிறது. அதெல்லாம் காங்கிரஸ் மற்றும் மகா கட்பந்தனுக்கு பெறக்கூடிய வாக்குகளாக இருந்திருக்கிறது. அதை மறைமுகமாக S I R வழியாக நீக்கி இருக்கிறது இந்த தேர்தல் கமிஷன். இப்ப இவங்களுடைய உண்மை முகம் தெரிந்து விட்டது. ஞானேஷ்குமார் நேரடியாக இந்திய நாட்டு பிரதமர் பாஜக கட்சியை எல்லா மாநிலத்திலும் ஆட்சி அதிகாரத்தில் அமர்த்த வேண்டும் என்ற ஒற்றை புள்ளியை நோக்கி ஞானேஷ்குமார் தெளிவாக அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்காளர்களை குப்பையில் போட்டு நசுக்கி விட்டு அதன் மேல் அமர்ந்து பீகார் வெற்றியை இன்றைக்கு இந்திய நாட்டு பிரதமருக்கு பரிசளித்திருக்கிறார். ஹரியானால எட்டு ஓட்டுக்கு ஒரு கள்ள ஓட்டு போட்டிருக்கிறாங்கன்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு ஆதாரத்துடன் எங்களுடைய தலைவர் வைத்தார். இன்றைக்கு வரைக்கும் தேர்தல் கமிஷன் அது குறித்து பதிலளிக்க உள்ள பாஜக தேய்ந்து வருகிறது என்பதுல எந்த மாற்று கருத்துல அதுக்கு ஆதாரத்தோட சான்றோட வாக்கு சதவீதத்தோட நாங்க சொல்றோம். பீகாருடைய வெற்றி என்பது முழுக்க முழுக்க S I R மூலியமாக கிடைத்த வெற்றி, ஞானேஷ்குமாருக்கு கிடைத்த வெற்றியை தவிர்த்து பாஜகவிற்கு கிடைத்த வெற்றி இல்லை. அதுக்கு எடுத்துக்காட்டு வாக்கு சதவீதம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அவங்களுடைய வாக்கு சதவீதம் இருபத்தி நாலு புள்ளி நாலு சதவீதம். பின்பாக எவ்வளவு ஜெயிச்சிருக்கிறாங்க பாருங்க.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் மரியாதைக்குரிய S R S Ibrahim sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
சார், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இப்போ பன்னிரெண்டு மாநிலங்களில் எடுத்துட்டு இருக்கிறாங்க. வரக்கூடிய செய்திகள்லாம் வந்து ரொம்பவே அதிர்ச்சியூட்டும் செய்திகளாக இருக்கு. பணியில் இருக்கக்கூடிய பிஎல்ஓக்கள் அடுத்தடுத்து தற்கொலை சம்பவங்கள் வந்து செய்திகளாக நம்ம வரும்போது ரொம்ப அதிர்ச்சியூட்டும் விதமாக இருக்கிறது. மத்திய பிரதேசத்தில் இன்றைய தினம் வந்திருக்கக்கூடிய செய்தி, நேற்று தினமே ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய ஒரு பூத ஒரு நெஞ்சை உலுக்கக்கூடிய ஒரு செய்தி கேரளாவிலும் ராஜஸ்தானிலும் ஏற்பட்டிருக்கக்கூடிய தற்கொலை, இன்றைய தினம் மத்திய பிரதேசத்திலே. இந்த எஸ்ஐஆர்னுடைய பிரச்சனையை காங்கிரஸ் கட்சியும் மற்றும் உங்களுடைய கூட்டணி கட்சியெல்லாம் எப்படி வந்து எதிர்கொள்ள போறீங்க?
இல்லை, காங்கிரஸ் கட்சி மட்டும்னு சொல்லிட வேணாம், பன்னெண்டு மாநிலம் எப்படி எதிர்கொள்ள போகிறது இன்று? ஏன்னா வந்து SIR என்பது ஒரு ஒரு கொடிய நோய். அது வந்து இன்றைக்கு எஸ்ஐஆரை நாங்கள் இத்தனை ஆண்டுகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுக்கு பின்பாக எட்டு முறை SIR நடந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி மூணுலேயும் SIR நடைபெற்றது. அந்த நேரத்திலையும் வாஜ்பாய் அரசு தான். ஆனால் இது போன்ற எஸ்ஐஆரை அந்த நேரத்தில் வாஜ்பாய் அவர்களை செய்யவில்லை. மாறாக இந்திய நாட்டுடைய பிரதமர் நரேந்திர மோடி ஏனோ இன்றைக்கு தேடி தேடி காங்கிரஸ் கட்சியினரையும் சரி, அதே நேரத்தில் இருக்கக்கூடிய அங்கன்வாடி தொழிலாளர்கள், அரசு ஊழியர்களை துன்புறுத்தும் விதமாக எஸ்ஐஆரை நடை நடைமு நடைமுறைப்படுத்துகிறார். காரணம் இப்போ பாருங்க, இன்றைக்கு ரொம்ப மனதை உலுக்கக்கூடிய செய்திகளாக வருது. எஸ்ஐஆருடைய பணிச்சுமை காரணமாக ஒரு ஆசிரியர் தன்னுடைய வலி தாங்க முடியாம, பணிச்சுமை காரணம் தாங்க முடியாம தன்னுடைய இன்னுயிரை ஏற்றிருக்கிறார். முகேஷ்னு ஒருத்தர் ராஜஸ்தான்ல. இவர் என்ன பண்றாருன்னா, ட்ரெயின்ல நேரடியாக சென்று ட்ரெயின்ல குதிச்சு சூசைட் அட்டம் பண்ணியிருக்காரு. அப்படி இவருடைய இவருடைய குழந்தை பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் இன்றைக்கு பார்த்தால் மனதை உலுக்குகிறது. அந்த அளவுக்கு கொடூரமாக இன்றைக்கு எஸ்ஐஆரை எப்படியாவது அமல்படுத்திட வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் கண்கட்டி வித்தை போல இதை செய்து காட்டுகிறது. எலெக்ஷன் கமிஷன் கேரளால தேர்தல் அதிகாரி, அங்க இருக்கக்கூடிய சீஃப் எலக்ட்ரல் ஆஃபீஸர் சொல்றாரு, எங்களுக்கு இந்த நேரத்துல வந்து எக்காரணத்தை கொண்டு மழை காரணமாக இருக்கிறது. தமிழ்நாடுக்கு உங்களுக்கு தெரியும், இந்த மழை காரணம், அங்கன்வாடி தொழிலாளர்கள் இருக்கிறாங்க, மழையுடைய சுமைப்பணி இருக்கிறது. இந்த நேரத்துல தேர்தல் தீவிர திருத்த பட்டியல் என்பது வேணாம், சிறப்பு தீவிர திருத்த பட்டியல் வேணாம், எஸ்ஐஆரை பின்பாக நடைமுறைப்படுத்திக் கொள்வோம் சொல்றதுக்கு இன்றைக்கு வரைக்கும் கேரளா தேர்தல் அதிகாரியே நேரடியாக தேர்தல் கமிஷனுக்கு நோட்டீஸ் அளித்த போதும் கூட இன்றைக்கு வரைக்கும் அதை ஏற்க மறுத்துவிட்டு எப்படியாவது பன்னெண்டு மாநிலங்களுக்கும் எஸ்ஐஆரை நடத்திட வேண்டும், அதன் மூலியமாக பாஜகவிற்கு வெற்றி வாய்ப்பை நல்கிட வேண்டும் என்ற ஒற்றை புள்ளியை நோக்கி தேர்தல் கமிஷனருடைய ஞானேஷ்குமார் செயல்படுகிறார். அதன் காரணமாக இன்றைக்கு பரிபூர்ண உயிர்கள் எத்தனை பேர்? இன்னைக்கு உங்க கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சது எவ்வளோங்க, இன்னைக்கு கண்ணுக்கு தெரியாம எவ்வளவு உயிர் போயிருக்குன்னு யாருக்கு தெரியும்? எதற்கு இந்த அவசரம்? ரெண்டாயிரத்தி மூணு காலகட்டங்கள்ல SIR பற்றி தெளிவாக விதிமுறைகள் இருந்தது. இன்றைக்கு அந்த விதிமுறைகள் எல்லாம் தவிடுபொடியாக்கப்பட்டு அதை கணக்கில் எடுத்துக்கொள்ளாதவாறு விதிமுறைகளை ஓரங்கட்டி விட்டு இன்றைக்கு எஸ்ஐஆரை நடத்துகிறது தேர்தல் கமிஷன். என்ன அவசியம், ஏன் இந்த அளவுக்கு ஆர்வம் அப்படின்னு கேட்கும்போது பீகாருடைய வெற்றியை நாங்கள் எடுத்துக்காட்டாக கூற விரும்புகிறேன். இதுல பல திடுக்கிடும் தகவல் இருக்கிறது. இங்க பாருங்க, உங்களுக்கு தெரியும், ஒரு வாரத்துக்கு முன்னாடி பீகாருடைய வெற்றி இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல நேரடியாக பாஜக மற்றும் கூட்டணி கட்சி வென்றது. எங்களுடைய தலைவர் அவர்கள் எல்லாம் சொன்னாங்க, அறுபத்தொன்பது லட்சம் வாக்காளர்களை நீங்க வந்து அநியாயமாக நீக்கிவிட்டு அதனுடைய வாக்காளர் பட்டியலிருந்து அழித்து விட்டு அதற்கு பின்பாக தேர்தல் நடத்துகிறீர்கள் என்று சொன்னபோது அதை செவிசேய்க்காத தேர்தல் கமிஷன் இன்றைக்கு இருநூத்தி ரெண்டு இடத்தை வந்து பாஜக அறுதி பெரும்பான்மையாக பிடித்ததை வந்து ஒரு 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 ஒற்றை புள்ளியிலிருந்து நகர்த்தி காட்டுறாங்க. பாருங்க, இதுல இதுல ஜூம் வச்சுக்கோங்க. மோத்திஹாரின்ற ஒரு தொகுதியில மார்ஜின் வந்து பதிமூணாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு ஓட்டு, வெற்றி பெற்ற இடம் வந்து ஒரு லட்சம் ஓட்டுல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதுல வந்து மார்ஜின் வந்து பதிமூணாயிரம் தான். அதுல வாக்காளர்கள் எவ்வளவு பேர் நீக்கப்பட்டிருக்காங்க தெரியுமா? நாற்பதாயிரம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க.
ஓ.
அந்த மார்ஜினை விட அதிகப்படியான வாக்காளர்கள் நீக்கியதன் மூலியமாகவே இருநூத்தி ரெண்டு தொகுதிகள்ல இந்த இந்த இதுல இவ்வளவு ஃபைல் வச்சிருக்கேன் பாருங்க, இந்த இதுல இருக்கக்கூடியதெல்லாம் இருநூத்தி ரெண்டு தொகுதிகள்ல நூத்தி இருபத்தி எட்டு தொகுதிகள் நேரடியாக வாக்காளரை நீக்கியதன் மூலியமாக பாஜகவிற்கு வெற்றி கிடைத்திருக்கிறது பீகாரில். இதெல்லாம் ஆவணம். இவர்கள் சுப்ரீம் கோர்ட்ல இன்னைக்கு கொடுத்த இந்த இந்த அடிப்படை ஆதாரம் இன்றைக்கு பேசுகிறது. அப்ப பீகார் எஸ்ஐஆர் எதற்காக, யாரை திருப்திப்படுத்துவதற்காக? ஞானேஷ்குமார் அவர் சொல்றாரு, Bihar has shown the way to the nation, S I R zero appeals. அதாவது எஸ்ஐஆர்ல எந்த ஒரு அப்பீலும் வரவில்லை, எந்த ஒரு புகாரும் கிடைக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுக்கு பின்பாக பீகார் வந்து இந்திய நாட்டுக்கே ஒரு ரோல் மாடலாக இருக்கிறது என்று ஒரு வடிகட்டின பொய்யை இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் கமிஷனுடைய ஞானேஷ்குமார் அவர்கள் சொல்றார். ஆனா மாறாக உண்மை அதுவான்னு கேட்டீங்கன்னா, அதற்கு முத நாளே எங்களுடைய தலைவர் பவன்கேரா அவர்கள் எண்பத்தி ஒன்பது லட்சம் புகார்களை நேரடியா தேர்தல் கமிஷனிடம் சென்று, இந்தாங்க இவ்வளவு புகார் இருக்குங்க, இவ்வளவு கம்ப்ளைண்ட் இருக்கு, இவர்கள் எல்லாம் காங்கிரஸ் வாக்காளர்கள், அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்காளர் நீக்கிட்டீங்க, அது இல்லாம எண்பத்தி ஒன்பது லட்சம் பேர் இவர்கள் எல்லாம் விடுபட்டு போயிருக்கு, இதெல்லாம் செக் பண்ணுங்கன்றதுக்கு எங்களுக்கு கம்ப்ளைண்டே வரலன்னு ஒரு வடிகட்டின பொய்யை இன்றைக்கு வந்து தேர்தல் கமிஷன் பேசுகிறது. ஏன் பேச வேண்டும் அப்படி என்று கேட்டால், நான் இப்போ உங்கள்கிட்ட காட்டணும் பாருங்க, ஏன் இதற்காக இந்த மும்முரமாக பீகார் எஸ்ஐஆரை நடைமுறைப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால், அதாவது வெற்றி விகிதாச்சாரத்தின் அடிப்படையில, வாக்குகளின் அடிப்படையில நீக்கப்பட்ட வாக்குகளை விட கம்மியான வாக்கு வித்தியாசத்தில் தான் இன்றைக்கு பீகார்ல இன்றைக்கு பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது.
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு தொகுதியை எடுத்து காமிச்சிங்க, நாற்பதனாயிரம் பேர் நீக்கப்பட்டு பதிமூவாயிரம் மார்ஜின்ல தான் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு
ஆமா, இன்னொரு தொகுதி கூட சொல்றேன், பதினாலாவது தொகுதி சந்தேஷ்ன்ற தொகுதியில இருபத்தி ஏழு ஓட்டு வித்தியாசம் தான் ஜெயிச்சிருக்காங்க. ஆனா நீக்கப்பட்ட தொகுதி என்பது இருபத்தஞ்சாயிரத்தி முப்பத்தஞ்சு வாக்காளர்கள், இருபத்தி ஏழு வெறும் இருபத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசம் ஜெயிச்சிருக்கிறாங்க. இன்னொரு பெலாகஞ்ச் அப்படின்ற ஒரு தொகுதியில ஐக்கிய ஜனதாதளம் வெற்றி பெறுகிறது. அதுல ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு வாக்குகள் வித்தியாசம் தான் வெற்றி பெறாங்க. அங்க நீக்கப்பட்ட வாக்குகள் என்பது இருபத்தி நாலாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி நாலு வாக்குகள். நபிநகர்ன்ற ஒரு தொகுதி நூத்தி பன்னெண்டு வாக்குகள் வெற்றி பெறாங்க வித்தியாசத்தில். இதுல இருபத்தி நாலாயிரத்தி நானூத்தி பதினெட்டு வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கிறது. அப்படி நீக்கப்பட்ட வாக்குகளை ஒரு பக்கம் வைத்து இவர்கள் பாஜகவும் ஐக்கிய ஜனதாதளம் வெற்றி பெற்ற வாக்குகளை வைத்து பார்த்தால் நீக்கப்பட்ட வாக்குகள் தான் அதிகப்படியான இடத்தை பிடித்திருக்கிறது. அதெல்லாம் காங்கிரஸ் மற்றும் மகாகட்பந்தனுக்கு பெறக்கூடிய வாக்குகளாக இருந்திருக்கிறது.
ம்.
அதை மறைமுகமாக SIR வழியாக நீக்கி இருக்கிறது இந்த தேர்தல் கமிஷன். இப்ப இவங்களுடைய உண்மை முகம் தெரிந்து விட்டது. எப்படியாவது இந்த முறை இந்திய நாட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை இந்திய நாட்டின் அதிபராக்கக்கூடிய முயற்சியில சீஃப் எலக்ட்ரல் கமிஷனரும் இன்னைக்கு இருக்கக்கூடிய மூணு எலக்ட்ரல் கமிஷன் என்றைக்கு தேர்தல் அதிகாரிகளை நியமிக்கக்கூடிய குழுவுல உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதி மற்றும் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர் மற்றும் எதிர்கட்சியை சேர்ந்தவர், அன்றைக்கு தான் அது வந்து தன்னிச்சையாக செய்யப்பட்டது, தன்னிச்சை பெற்ற ஒரு அதிகார அமைப்பாக செயல்பட்டது. அதுக்கு பதிலாக இன்னைக்கு ரெண்டு பேரும் ஆளுங்கட்சி, ஒருவர் வந்து எதிர்கட்சி. அப்பவே தெரிஞ்சு போச்சு இவர்கள் மிகப்பெரிய மோசடிகளை செய்ய போகிறார்கள். திட்டமிட்டு சட்டத்தை போடுவதில் பாஜகவினர் வல்லுந வல்லுநர்கள் அதை சரியாக செய்கிறார்கள். அதுல மாற்றுக்கிறது கிடையாது. உங்களுக்கு தெரியுமா ஹக்கீம், ஒரு ஒரு ரெண்டு வருடங்களுக்கு முன்பாக நூத்தி ஐம்பத்தஞ்சு எம் எம்பிகளை சஸ்பெண்ட் பண்ணாங்க, ஞாபகம் இருக்கா? நூத்தி ஐம்பத்தஞ்சு எம்பிகளை நாடாளுமன்ற உறுப்பினர்களை சுதந்திர வரலாறு கன்றாதவாறு நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை சஸ்பெண்ட் பண்ண வரலாறு இந்திய நாட்டுக்கே கிடையாது. அப்படிப்பட்ட நிலையை ஏன் ஏற்படுத்தினார்கள் என்றால்
ஆ, கிரிமினல் வழக்கு வந்து எலெக்ஷன் கமிஷனர் மேல வந்து பதிய முடியாது.
பதிய முடியாது. அந்த என்னன்னா அவங்க protection of chief electoral commissioner ஆக்ட்னு ஒரு ஆக்டை கொண்டு வராங்க. அன்னைக்கு நூத்தி ஐம்பத்தஞ்சு நாடாளுமன்ற உறுப்பினர் வெளியே தள்ளிட்டு நாடாளுமன்ற கதவை பூட்டிட்டு ஒரு ஒரு ஆக்டை கொண்டு வராங்க, ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகிறார்கள், ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். எதற்கென்றால் ஞானேஷ்குமார், எஸ் எஸ் சிந்து போன்றவர்கள் எல்லாம் காப்பாற்றுவதற்கான சட்டம், அடிப்படை ஆதாரமாக ஒரு சட்டம் வேண்டும், ஸ்பெஷல் இம்யூனிட்டி கொடுக்கணும்.
இந்த கூடுதல் தகவல், அவர் பதவியில் இல்லாவிட்டாலும் கூட அந்த கிரிமினல் வழக்கு
ம் அதேதான் ஆக்ட் நம்பர் நாற்பத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சாப்டர் மூணுல பதினாறாவது ரூல்ல என்ன சொல்றாங்கன்னா, ப்ரொடெக்ஷன் ஆஃப் சீஃப் எலக்ட்ரல் கமிஷனர்ல we cannot entertain any criminal or civil proceedings ex or current chief electoral commissioner.
ம். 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 ம்.
அதாவது தமிழ்ல சொல்றேன் என்னன்னா, இதற்கு முன்பாக இருந்த ஒரு எலெக்ஷன் கமிஷனர் மீதோ இல்ல இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷனர் மீதோ நீங்கள் சிவில் மற்றும் கிரிமினல் வழக்கவே தொடர முடியாது என்ற ஒரு சட்டத்தை அடிப்படையாக வைத்து விட்டு தான் நூத்தி ஐம்பது நாடாளுமன்ற உறுப்பினர் வெளியே தள்ளிட்டு இந்த சட்டத்தை நிறைவேற்றிட்டாங்க.
ம். ம்.
எதற்கென்றால் இன்றைக்கு SIR மூலியமாக ஒவ்வொரு மாநிலத்திலையும் தொடர் வெற்றி, தொடர் வெற்றி. எப்படி எங்க இருபது ஆண்டு காலமாக தொடர்ந்து நிதிஷ்குமார் இருக்கிறார். அவருக்குன்னு ஒரு எதிர்கட்சியுடைய எதிர், அதாவது மக்களுக்கு வந்து ஒரு ஆன்டி இன்கம்பன்சி, எதிர் மனப்போக்கு இருக்காதா? மக்களுக்கு ஒரு வெறுப்பு ம மனநிலை இருக்காதா? அது எப்படி இவ்வளவு பெரிய இமாலய வெற்றி என்று பார்த்தால் வெற்றி பெற்ற இடங்களுக்கும் வாக்குகள் நீக்கப்பட்ட வாக்கு வித்தியாசத்தையும் ஒத்திசைவு செய்து பார்த்தால் அதிகப்படியான வாக்கு நீக்கப்பட்டது தான் இங்க பெரிய மேஜர் ரோலா இருந்திருக்கு. இல்லை என்றால் இந்த முறை பீகாருடைய வெற்றி இவர்களுக்கு சாத்தியமே இல்லை.
ம். சார், இப்ப பீகார்ல இப்ப நடந்து முடிந்திருக்கிறது. இப்போ தரவுகள்லாம் எடுத்து காமிக்கிறீங்க. இப்ப அதனுடைய அபாயம் இப்போ அந்த வரக்கூடிய ஐந்து மாநில தேர்தல் நம்ம எதிர்நோக்கி கா காத்து கொண்டிருக்கிறோம். இப்ப அந்த தேர்தல் நாமளும் நம்மளும் தமிழ்நாடு வாக்காளர்கள் தான்.
கண்டிப்பா உங்க பேர் இருக்கா என் பேர் இருக்கானே தெரியல.
நம்மளுடைய பட்டியலும் அங்க வந்து இடம் பெற வேண்டும். ஆ சோ அப்போ இப்படியான ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில நம்ம இருக்கும் பட்சத்துல, இப்போ காங்கிரஸ் உள்ளிட்ட பிற எல்லா எதிர்க்கட்சிகள் இப்ப இந்த வரக்கூடிய ஐந்து மாநில தேர்தலுக்கு இதை வந்து எல்லோரையும் வந்து இன்க்ளூஷன் செய்ய வேண்டும், இதை யாரையும் டெலிஷன் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுல எந்த அளவுக்கு மும்முரமா இருக்கீங்க?
ம் ம்
அடுத்த கட்டமா இன்றைய தினம் காங்கிரசினுடைய தேசிய தலைமையில வந்து ஆலோசனை கூட்டமும் நடத்துனீங்க. இதை எப்படி என்ன எப்படி எதிர்கொள்ள போறீங்க? போராட்டம் வடிவமாவா இல்ல லீகல் ஃபைட் மூலியமாவா?
இல்ல இல்ல இப்ப இப்ப இதுல இதுல இருக்கக்கூடிய ஒரு நுட்பமான ஒரு பிரச்சனையை நீங்க பார்க்கணும். என்னன்னா, தேர்தல் கமிஷன் என்பது அட்டானமஸ் பாடி, தன்னிச்சையாக இயங்கக்கூடிய அமைப்பு.
ம். ம். ம்.
நீங்க இது கான்ஸ்டிடியூஷனல் பாடின்னு சொல்லுவோம். நீங்க சிபிஐ போன்ற அமைப்புகள் போல இது வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி.
ம்.
இது என்ன பண்றாங்க அப்படின்னா, இன்றைக்கு வெஸ்ட் பெங்கால்ல திரிணாமுல் காங்கிரஸ் உடைய மம்தா அவர்கள் வந்து எக்காரணத்தை கொண்டும் எங்களுடைய ஊழியர்கள் வந்து பிஎல்ஓக்கள் ஆகல, அதாவது இப்படி இப்படி தன்னுயிர் ஈர்ப்பதை விட பிஎல்ஓக்களை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு முன்னெச்சரிக்கை ஏற்பாடாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்ததற்கு ஆயிரம் தொழிலாளர்கள் மீது, அரசு ஊழியர்கள் மீது ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்திருக்குது இந்த எலெக்ஷன் கமிஷன். ஏன் நீங்க செய்ய மாட்டீங்க, நீங்க செஞ்சே ஆகணும், நீங்க அடிபணிந்தே ஆக வேண்டும் என்ற பிற்போக்குத்தனமான ஒரு சட்டத்தை போடுகிறது. ஏன் போட வேண்டும்? எதற்காக SIR? ரெண்டாயிரத்தி மூணு விதியின் பிரகாரம் SIR இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. உச்ச நீதிமன்றத்தில் வழக்காடும் போது நேரடியாக கேள்வி கேட்கப்படுகிறது. என்னன்னா, எந்த அடிப்படையில் எந்த விதிமுறைகளை நீங்கள் கடைபிடித்து இந்த எஸ்ஐஆரை நடைமுறைப்படுத்துகிறீர்கள் என்று கேட்டபோது எலெக்ஷன் கமிஷன் ரெண்டாயிரத்தி மூணை வைத்து தான் நாங்கள் வந்து விதிமுறைகளை கடைபிடிக்கிறோம். நாங்கள் உடனே நீங்க ஒரு அஃபிடவிட்டா கொடுங்க, ரெண்டாயிரத்தி மூணு கைட்லைன்ஸா கொடுங்கன்னு கேட்டோடனே மறுத்து விட்டது.
ம்.
அதற்கு பதிலாக ஆன்லைன்ல இருந்த அந்த டேட்டாவே தரவுகளையே நீக்கி விட்டாங்க எலெக்ஷன் கமிஷன். ஏனென்றால் அதுல தான் மிகப்பெரிய சூழ்ச்சி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி மூணு விதியின் பிரகாரம் ஒரு வீட்டில் சென்று உங்களிடம் ஆவணம் இருக்கிறதா என்று கேட்பது SIR அல்ல, மாறாக உங்களுடைய வாக்காளர் பட்டியல் இருக்கிறதா அதை சரிபார்த்து இருக்கிறது என்று கேட்பதற்கான ஆவணம் மட்டும், விதிமுறைகள் மட்டும்தான் அதில் இருந்தது. அதை தாண்டி ஒரு வருட தேர்தல் காலம் இருப்பதா இருப்பதே ஆனால், இப்ப எக்ஸாம்பிளுக்கு ஒரு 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 வருட காலத்துக்கு முன்பாக தேர்தல் வரப்போகிறது என்றால் SIR நடத்தக்கூடாது. இதுதான் ரெண்டாயிரத்தி மூணுடைய SIR விதிமுறை.
ம்.
எஸ்ஐஆரோட விதிமுறை என்னன்னா, ஒரு வருடம் இருக்கிறது, தேர்தல் வரப்போகிறது என்றால் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுக்கு முன்பாக ஒரு தேர்தல் வரப்போகக்கூடிய ஒரு மாநிலத்துல நீங்க SIR நடத்தக்கூடாது.
ம்.
அதற்கடுத்து ஒரு குறுகிய காலத்தை உட்படுத்தி SIR நடத்தக்கூடாது.
ம்.
ஒரு காலத்தை போட்டு முப்பது நாள்ல முடிங்க, அறுபது நாள்ல முடிங்க என்று நேரடியாக ரெண்டாயிரத்தி மூணு எஸ்ஐஆரின் விதிமுறையே இல்லை. அந்த SIR விதிமுறை எவ்வாறு இருந்தது என்றால், காலக்கெடு இல்லாமல் SIR நடத்தப்பட வேண்டும், வீட்டில் கணக்கெடுப்பு தான் செய்ய வேண்டுமே தவிர்த்து ஆவணங்கள் கேட்கக்கூடாது. எனது அருகில் தேர்தல் இருந்தால், தேர்தல் காலகட்டங்கள் அருகில் நெரு நெருங்கிவிட்டால் அதை கணக்கில் எடுத்துக்கொண்டு SIR நடத்தக்கூடாது என்பதெல்லாம் ரெண்டாயிரத்தி மூணின் விதி. அதையெல்லாம் குப்பையில தூக்கி போட்டு ஞானேஷ்குமார் நேரடியாக இந்திய நாட்டு பிரதமர் பாஜக கட்சியை எல்லா மாநிலத்திலும் ஆட்சி அதிகாரத்தில் அமர்த்த வேண்டும் என்ற ஒற்றை புள்ளியை நோக்கி ஞானேஷ்குமார் தெளிவாக அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்காளர்களை குப்பையில் போட்டு நசுக்கி விட்டு அதன் மேல் அமர்ந்து பீகார் வெற்றியை இன்றைக்கு இந்திய நாட்டு பிரதமருக்கு பரிசளித்திருக்கிறார். அதன் மூலியமாக கிடைத்த வெற்றி தான் இதை தவிர்த்து எக்காரணத்தை கொண்டும் பீகார் SIR இல்லை என்றால் இந்த முறை பீகார்ல பாஜக ஆட்சியே கிடையாது.
ம்.
அதற்கு பல அடுக்கான எடுத்துக்காட்டுகளை உச்ச நீதிமன்றத்துல எலெக்ஷன் கமிஷன் கொடுத்த தரவுகளை தான் நான் காட்டுறேன். இப்ப இது இது போன்ற SIR எதற்காக நடைபெறுகிறது? இப்போ இன்றைக்கு கூட எங்களுடைய தேசிய அலுவலகத்துல இன்றைக்கு ஆலோசனை நடைபெற்று வருகின்ற டிசம்பர் முதல் வாரத்துல ராம்லீலா மைதானத்துல பெரிய ஆர்ப்பாட்டத்தை போராட்டத்தை அறிவித்திருக்கிறோம். மக்கள் இடத்துல பன்னெண்டு மாநிலங்கள்ல SIR நடைபெறக்கூடாது, இந்த தேர்தல் இருக்க காலகட்டங்கள். ஏங்க அசாம்ல வருகின்ற காலத்துல தேர்தல் இருக்கிறது, ஏன் SIR அங்க மட்டும் நடைபெறல?
நேற்று சம்மரி ரிவிஷன் பண்ணணும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க.
நான் என்ன summary revision, special intensive revision எல்லாத்தையும் விட்டுருங்க, ஏன் SIR நடைபெறல?
ம். ம்.
அவங்களுக்கு மட்டும் அது ஏன் சம்மரி ரிவிஷனாக இருக்கிறது?
ம்.
ஏன் சிறப்பு தீவிர திருத்த பட்டியலாக இருக்க மாட்டேங்குது? அப்ப உங்களுக்கு நீங்க ஆளுகின்ற மாநிலத்துல எங்கெல்லாம் இப்ப இப்ப ஏன்னா அசாம்ல பாஜக ஆளுகிறது, பாஜக ஆளுகின்ற மாநிலத்தில் SIR நடைபெற மாட்டேன்றது. பாஜக ஆளுகின்ற மாநிலத்திலே SIR நடைபெறாதவாறு தேர்தல் கமிஷன் உறுதி செய்கிறது. ஆனால் மாறாக பாஜக எங்கெல்லாம் கொள்ளைபுறமாக ஆட்சியை பிடிக்க வேண்டுமோ அங்கெல்லாம் SIR நடைபெறுகிறது. அதன் காரணமாக தான் இன்றைக்கு எங்களுடைய காங்கிரஸ் கட்சி உச்சபட்ச நிலையில இன்றைக்கு பன்னெண்டு மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாநில தலைவர்களை கூட்டி இன்றைக்கு முடிவெடுத்து வருகின்ற டிசம்பர் முதல் வாரத்துல போராட்டத்தை அறிவித்து மா மக்கள் எல்லா எல்லா இடத்திலும் விழிப்புணர்வு செய்கிறோம். மக்கள் உறுதிப்படுத்த வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் இந்த S I R, no to S I R, no to S I R. இன்றைக்கு மக்கள் எல்லாம் முடிவெடுக்க வேண்டிய நிலைமை நோ டு SIR. இதைதான் நாம் முடிவாக வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் SIR என்பது மிக கொடியமானது. மாறாக பாஜகவிற்கு அதிகப்படியான வாக்குகளை சேகரிப்பதற்கான ஒரு மறைமுகமான ஒரு கணக்கீடாக, ஒரு யுக்தியாக மாறி இருக்கிறது. இந்த பீகாருடைய தேர்தல் வெற்றியில மிகப்பெரிய பங்கு SIR தான். இதற்கு மாற்று இருக்க முடியுமா?
ஓகே. இப்போ எனக்கு இறுதியான ஒரே ஒரு கேள்விதான். இப்ப நீங்க தரவுகளுடன் கூடிய சான்றுகளை எல்லாம் வந்து இப்ப பொது வெளியில வைக்கிறீங்க.
ம்
சுப்ரீம் கோர்ட்லயும் வந்து நம்ம அதெல்லாம் வந்து சான்றுகளா கொடுத்துருக்குறோம். பட் ஆனா சுப்ரீம் கோர்ட் வந்து இது ஒரு கிளியர் கட்டான இப்ப SIR சட்டவிரோதமானது அல்லது SIR முறைப்படுத்த வேண்டும் என்பது போன்ற இந்த உத்தரவுகள்லாம் வந்து பிறப்பிக்கப்படவில்லை இதுவரை. ஒரு மாநிலமே முடிஞ்சு போச்சு தேர்தல்.
ம்
அடுத்த செகண்ட் ஃபேஸ் நேரம்.
அது எவ்வளவு சோகமான வார்த்தை பாருங்க. நீங்க ஒரு இடத்துல கருதி பாருங்க. அடிப்படையாக இந்திய குடிமகனாக நீங்களும் நானும் இருப்பதற்கான உரிமை வாக்குரிமை.
அந்த வாக்குரிமையை குழியில் போட்டுவிட்டு இன்றைக்கு தேர்தல் ஆணையம் கடைபிடிக்கிறது என்றால் இதை கே கேள்வி கேட்கக்கூடிய இடத்தில் இருப்பது உச்ச நீதிமன்றங்களும் நீதி அரசர்களும் தான். ஏன் அதை அமைதியாக இருக்கிறார்கள் என்ற கருத்தை எல்லாருக்குமே எழுப்பு. எனக்கு ஒரு இந்திய குடிமகனா எனக்கு எழும்புது, உங்களுக்கு எழும்புது, எல்லாருக்கும் இருக்கு. அது ஏன் என்பதை உச்ச நீதிமன்றங்களும் நீதி அரசர்களும் தான் முடிவு செய்யணும்.
சுப்ரீம் கோர்ட்டால் இதை ரத்து வாங்க முடியும் என்று காங்கிரஸ் கட்சி நம்புகிறதா, அல்லது மக்கள் போராட்டத்தின் மூலமாக தான் இதை வந்து வென்றெடுக்க வேண்டும்?
அதன் காரணம் இல்ல, ரெண்டு விஷயம் ரெண்டு விஷயம் ஒண்ணு, மக்கள் நினைத்தால் மட்டும்தான் இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல இது மாதிரியான சதி வேலைகளை தேர்தல் கமிஷனுடைய முற்போக்கு புக்தியை கட்டுப்படுத்த முடியும் என்பதில் காங்கிரஸ் கட்சி தெளிவாக இருக்கிறது. அந்த சதி வேலைகளை அம்பலப்படுத்தி காட்டினார். ஹரியானால எட்டு ஓட்டுக்கு ஒரு கள்ள ஓட்டு போட்டிருக்கிறாங்கன்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு ஆதாரத்துடன் எங்களுடைய தலைவர் வைத்தார். இன்றைக்கு வரைக்கும் தேர்தல் கமிஷன் அது குறித்து பதிலளிக்க உள்ள. மகதேவபுரால மிகப்பெரிய வாக்கு திருட்டு நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னார், அதற்கு இன்று வரைக்கும் பதிலளிக்க உள்ள. ஆலந்து தொகுதியில பல்வேறு சிம்முகளை வைத்து நேரடியாக வாக்காளர்களை நீக்கி இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க, அது குறித்து வாக்களிக்க உள்ள பதிலளிக்க உள்ள. இப்படி பல்வேறு அடுக்கடுக்கான சான்றிதழ்களுடன் நேரடியாக தேர்தல் கமிஷனிடம் முறையிட்டும் கூட தேர்தல் கமிஷன் நேரடியாக மாறாக செயல்பட்டு மக்களுக்கு எதிரான ஒரு மனநிலையில ராகுல் ராகுல் காந்திக்கு எதிரான மனநிலையில் செயல்படுகிறதை தவிர்த்து இன்றைக்கு வரைக்கும் பாஜக குறித்து ஒரு கேள்வி எழும். மாறாக தேர்தல் நடத்தை விதிமுறைகளை பல்வேறு இடத்துல நான் வந்து டெல்லியிலிருந்து நேரடியா வாக்களிச்சிருக்கிறாங்க. வந்து பல்வேறு நீங்க பாத்தீங்க இணையதளங்கள்லாம் இருக்கு. டெல்லியில் வாக்களித்து விட்டு பாஜக உறுப்பினர்கள் எல்லாம் நேரடியாக வந்து பீகாரில் வாக்களித்திருக்கிறார்கள். ரெட்டு வாக்கு போட்டிருக்கிறாங்க, ரெண்டு வாக்களித்திருக்கிறாங்க. பீகார் எஸ்ஐஆருக்கு பின்பாகவே பதினாலரை லட்சம் பேருக்கு ரெண்டு ஓட்டர் ஐடி கார்டு இருந்திருக்கிறது. இதெல்லாம் கேட்க மறுக்கிறது தேர்தல் கமிஷன். இன்றைக்கு வரைக்கும் மக்களால் இனிமேல் நடக்கக்கூடிய எல்லா போராட்டங்களையும் காங்கிரஸ் கட்சி அது முன்னைக்கும் முன்னெடுக்கும். அதன் மூலியமாக தான் இதற்கான தீர்வு காணப்படும் என்பதில் காங்கிரஸ் கட்சி முடிவாக இருக்கிறது. இனி மக்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். மக்கள் தான் கிளர்ச்சியாளர்களாக மாறி அதற்கு பதிலளித்தால் தான் இந்த தேர்தல் கமிஷனுக்கு நாம் முடிவு கட்ட முடியும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா பாருங்க, இன்றைக்கு பீகாரை வெற்றியை பற்றி இன்றைக்கு நேற்று நான் பல விவாதங்கள்ல ஊடகங்கள்லாம் பேசும்போது கூட பாஜக காரங்களே சொல்றாங்க, எங்கனாலே நம்ப முடியல சார், எப்படி இந்த வெற்றி கிடைச்சிச்சுனே தெரியல, எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு வெற்றியை இன்றைக்கு ஞானேஷ்குமார் அள்ளி தந்திருக்கிறார் இந்திய நாட்டு பிரதமரிடம். பாருங்க, பாஜக ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் இருபத்தி நாலு சதவீதம். அதற்கு பின்பாக இரண்டாயிரத்தி இருபதுல பதினேழு சதவீதம், இன்றைக்கு பதினாறு புள்ளி எண்பத்தோரு சதவீதம். இப்படி ஆட்சி காலகட்டங்களிலே பாஜகவிற்கு மிகப்பெரிய ஆதரவு நிலை இருக்கிறது என்றெல்லாம் சொல்லும் போது பாஜக தேய்ந்து வருகிறது என்பதுல எந்த மாற்று கருத்துல அதுக்கு ஆதாரத்தோட சான்றோட வாக்கு சதவீதத்தோட நாங்க சொல்றோம்.
ம்.
பீகாருடைய வெற்றி என்பது முழுக்க முழுக்க SIR மூலியமாக கிடைத்த வெற்றி, ஞானேஷ்குமாருக்கு கிடைத்த வெற்றியை தவிர்த்து பாஜகவிற்கு கிடைத்த வெற்றி இல்லை. அதுக்கு எடுத்துக்காட்டு வாக்கு சதவீதம்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அவங்களுடைய வாக்கு சதவீதம் இருபத்தி நாலு புள்ளி நாலு சதவீதம்.
ம்.
பின்பாக எவ்வளவு ஜெயிச்சிருக்கிறாங்க பாருங்க. இன்றைக்கு பீகார் உறுப்பினர் பாஜக உறுப்பினர்கள் எல்லாம் மார்த்தட்டி கொள்றாங்க, நாங்க மாபெரும் வெற்றியை புரிஞ்சுட்டோம், மாபெரும் வெற்றி. எங்கெங்க மக்கள்கிட்ட செல்வாக்கு இருக்கு? ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல உங்களோட ஆட்சி தானே.
ம். ஆனா இத மையப்படுத்தி இப்ப தமிழகத்துல உங்கள ஓவர் அண்டர் எஸ்டிமேட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்
அந்த ரிசல்ட்டின் போதே நீங்க பல தனியார் தொலைக்காட்சியில ஊடக விவாதங்கள்ல உட்கார்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
நானும் பார்த்தேன் உங்கள லைவ் ப்ரோகிராம் எல்லாம்.
ம்
அப்ப முழுக்க முழுக்க காங்கிரஸை தான் வந்து குறிவைத்து பக்காவா வச்சு அட்டாக் பண்ணாங்க பயங்கரமா.
ஆமா.
ஆ சோ அப்போ இந்த இத இந்த தோல்விய வச்சு காங்கிரஸ வந்து குறிப்பா ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசே உங்கள வந்து வைக்க வேண்டிய இடத்துல வச்சிரணும். அண்டர் எஸ்டிமேட் ப பண்றாங்க போலயே.
இல்ல அதுதான் நீங்களே பாருங்க, உங்களுக்கே தெரியுது. அதாவது என்னன்னா, விவாத ஊடகங்கள்ல எல்லாத்துலயுமே, ஊடக விவாதங்கள் அனைத்திலுமே நாங்கள் பங்கேற்கும் போது பாஜக மாபெரும் வெற்றியை பெற்றுவிட்டது, தொடர் வெற்றி அப்படின்லாம் பேசும்போது இதற்கு மக்கள் வாக்களித்திருக்கிறார்களா என்று கேட்டால் அது தேய்ந்து வருகிறது என்பது நம்ம வாக்கு சதவீதத்தின் மூலியமாக காண முடிகிறது. இதை அளவீடுகளாக வைத்துக் கொண்டு இன்னைக்கு தமிழ்நாடு அரசியலை பேசுவது என்பது பிற்போக்குத்தனமான அரசியலாக நான் பார்க்கிறேன். ஏன்னா காங்கிரஸ் கட்சிக்குன்றது ஒரு சுயமரியாதை இருக்கிறது.
ஓகே.
காங்கிரஸ் கட்சி எக்காரணத்தை கொண்டும் தன்னுடைய சுயமரியாதை இழக்காது. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் அதிகார பகிர்வு என்ற ஒற்றை நோக்கத்தோடு தான் இந்த கூட்டணி அமைய போகிறது. இந்த அதிகார பகிர்வை விட்டுவிட்டு, சுயமரியாதையை விட்டுவிட்டு நீங்கள் கூட்டணியில் இருக்கும் என்று காங்கிரஸை எண்ணினால் அந்த பகல் கனவு பலிக்காது. எக்காரணத்தை கொண்டும் அவர்களுடைய கனவுகள் பலிக்காதவாறு அகில இந்திய தலைமை உறுதி செய்யும்.
நிச்சயமா சார். அ பல்வேறு கருத்துக்கள் எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள் பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.